எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் விளக்கு ஏற்றும் போது செய்யவே கூடாத ஒரு சில தவறுகள் பற்றி சொல்ல போகிறேம்மா. முக்கியமாக நம்முடைய இந்து மத சாஸ்திரப்படி வீட்டில் வந்து விளக்கேற்றுறதுன்றது ரொம்ப சிறப்பான விஷயம் இல்லையாம்மா? நம்ம வீட்டில் இருக்க துர்சக்தி, கெட்ட சக்தி எல்லாமே வீட்டை விட்டு வெளியே போகும். ஒரு வீட்டில் ஒரு விளக்கு எரிஞ்சுது அப்படின்றப்ப அந்த வீடு ரொம்ப ஒரு தூய்மையாக தெய்வாம்சமாக கருதப்படுது இல்லையாம்மா? அப்படிப்பட்ட விளக்கு வந்து ஒரு சில பேர் காலை மாலை ரெண்டு வேளையும் ஏற்றுறாங்க, ஒரு சில பேர் வெறும் மாலை பொழுது மட்டும் ஏற்றுறோம் இல்லையாம்மா? அப்படிப்பட்ட விளக்கேற்றும் பொழுது வேதங்கள், புராணங்கள், நம்முடைய முன்னோர்கள் இப்படிதான் விளக்கேற்றணும், இப்படிதான் ஒரு சில விஷயங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதுக்கு பின்னாடி அறிவியல் ரீதியாகவும் சரி சாஸ்திர ரீதியாகவும் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் ஒளிஞ்சு கிடக்குருமா. அப்படி ஒரு சில விஷயங்கள் சொல்ல போறோங்க. முதல் முக்கியமான விஷயம், நம்மமா விளக்கு ஏற்றும் போது எப்பவுமே விளக்கு கிழக்கு திசையை பார்த்த மாதிரி தாம்மா இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப சுபிக்ஷமாக சந்தோஷமாக இருக்க முடியும். நம்ம வீட்டில் நார்மலாக விளக்கு ஏற்றுற திசையும் அந்த திசையாக தான் இருக்கும், கிழக்கு திசையை பார்த்த மாதிரி தான் இருக்கும், இல்லை வடக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்கும். இதோ மேற்கு திசையை பார்த்தோ தெற்கு திசையை பார்த்தோ ஏற்றவே கூடாதுமா. அது மாதிரி ஏற்றுனா வீட்டுக்கு பிரச்சனை மட்டும்தான் வந்துட்டே இருக்கும். கிழக்கு வடக்கு ரெண்டு திசையும் ரொம்ப நல்ல திசைகள்மா. அதே மாதிரி விளக்கு ஏற்றுறதுன்றது நல்லெண்ணெயில் மட்டும்தான் ஏற்றணுமா. அது எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லெண்ணெயாக இருக்கணும். அதாவது தேங்காய் எண்ணெயில் ஏற்றலாமா, பஞ்சக்கூட்டு எண்ணெயில் ஏற்றலாமா, நெய்யில் ஏற்றலாமான்னு கேட்குறீங்க. ஆனால் நல்லெண்ணெயில் மட்டும்தான் தைனம் ஏற்றணும். நெய்யில் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் நல்லெண்ணெய் ஏற்றுறது அதை விட ரொம்ப ரொம்ப நல்லதுமா. முக்கியமாக பாதி நல்லெண்ணெய் பாதி தேங்காய் எண்ணெய் இது மாதிரிலாம் ஏற்றக்கூடாதுமா. ஒரு சில பேர் டக்குன்னு வந்து பாதி நல்லெண்ணெய் ஊற்றிருப்பாங்க, போயிட்டு நல்லெண்ணெய் காலியான உடனே அது புதுசாக வாங்கிட்டு வரதுக்கு போய் பாதி தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுவாங்க. அது மாதிரி மிக்ஸ் பண்ணிலாம் ஏற்றக்கூடாதுமா, அது தரித்திரத்தை உண்டு பண்ணும் சரிங்களாம்மா. திரியில வந்து பஞ்சு திரி ரொம்ப நல்லதுமா. அந்த திரி இல்லை அப்படின்றப்போ தாமரை தண்டு திரி போட்டு ஏற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லது. அந்த திரி கூட அந்த திருசல் முடிச்சிருக்கலாமா, அது கூட ஒற்றை படையில போட்டு ஏற்றுனீங்கன்றப்போ ரொம்ப சிறப்பு. சரி, விளக்கு ஏற்றும் போது என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது, என்னென்ன விஷயங்கள் செய்யணும்னு சொன்ன இல்லையாமா. என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னா, ஃபர்ஸ்ட் முக்கிய முக்கியமான விஷயம், எண்ணெய் ஊற்றின பிறகுதாம்மா திரி போடணும். நிறைய பேர் திரி போட்டு எண்ணெய் ஊற்றுவாங்க, அது மாதிரி பண்ணவே கூடாது. அதே மாதிரி விளக்கு நீங்கள் ஏற்றிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள மலையேற வைக்கிற வரையுமே வீட்டை பெருக்கிறதோ சுத்தம் பண்ணுறதோ துடைக்கிறதோ கூடவே கூடாதுமா. அது வீட்டில் இருக்க மகாலட்சுமி நம்மளே வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு ஐதீகம். அதே மாதிரி நீங்கள் விளக்கு ஏற்ற போகிறீங்க அப்படின்றப்போ முதல்ல உங்கள் வீட்டோட நிலைவாசல் கதவை திறந்து, முன்வாசல் இருக்கு இல்லையா, அந்த கதவை திறந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் விளக்கு ஏற்றணும். உங்களுக்கு பின்வாசலும் இருக்குன்னா நின் முன்வாசல் கதவை திறந்துடணும், பின்வாசல் கதவை மூடிடணும். இது ரொம்ப முக்கியமான விஷயமா. முன்வாசல் கதவை திறந்து இருந்தப்போ மகாலட்சுமி நம்ம அழைக்கிறோம், பின்வாசல் கதவை மூணுன்றப்போ அவங்களை வெளியே உடனே போக விடாமல் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறோன்றதுக்கான ஒரு ஐதீகம். அதே மாதிரி எண்ணெய் விளக்கேற்றுறப்போ, இப்போ இன்னைக்கு பூஜை சாமான் தேய்ச்சிங்கன்றப்போ அந்த விளக்கு ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கும் நம்ம. ஆனால் ரெண்டு மூணு நாள் போனோம்னா அது நிறைய கசடுகளாக இருக்கும்லம்மா. அது மாதிரி கசடுகளாக இருந்துச்சு அப்படின்றப்ப விளக்கேற்றக்கூடாது. அந்த கசடுகளை எடுத்துட்டு அந்த எண்ணெய் தொடச்சி எடுத்துட்டு முஸ் புதுசாக எண்ணெய் ஊற்றி மறுபடியும் ஏற்றணும். அதே மாதிரிமா நிறைய பேர் விளக்குல வந்து அந்த பச்சை படிஞ்சிருக்கும். அந்த மாதிரி பச்சை படிஞ்சிருந்தா கூட கண்டிப்பாம்மா விளக்கு ஏற்றவே கூடாது, தரித்திரத்தை உண்டு பண்ணுமா. முக்கியமான விஷயம், விளக்கேற்ற உடனே வீட்டில் வந்து அழக்கூடாது. இது மாதிரி அழுது அப்படின்றப்ப நம்ம வீட்டில் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வரும். நம்ம எந்த காரணத்துக்காக விளக்கேற்றுறோமோ அது நம்ம பழிக்காமல் போயிடும். அதே மாதிரி விளக்கேற்றின பிறகு வீட்டில் சண்டை போடக்கூடாது. சண்டை போட்டு கத்துறது, அழறது, தேவையில்லாத வார்த்தைகள் பேசுறது, இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறப்போ வீட்டில் பிரச்சனை மட்டும்தான் வரும். வீட்டில் சந்தோஷம் அப்படின்றது தங்கவே தங்காது. இன்னொரு முக்கியமான விஷயம், விளக்கு நீங்கள் ஏற்றிட்டீங்க, விளக்கு ஏற்றிட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு அரை ஒரு இல்லை ஒரு ஹவர் வீட்டில் எரிஞ்சால் போதும். ரொம்ப அதிகப்படியாக எரிய வைக்கணும்னு கூட கிடையவே கிடையாதுமா. முக்கியமாக நீங்கள் விளக்கு ஏற்றுறப்போ ஈர தலையோடு விளக்கு ஏற்றக்கூடாது, சரிங்களாம்மா? அதே மாதிரி ஒரு பொட்டு இல்லாமல், பொண்ணு அப்படின்றப்ப மங்களகரமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நீங்கள் விளக்கேற்ற போகிறீங்க, அந்த விளக்கேற்ற போகும்போது ஒரு பொட்டு இல்லாமல், தலை சரியாக வாராமல், முடியெல்லாம் ஒரு அகல் அலங்கோலமாக இருக்குது அப்படின்றப்போ அது மாதிரிலாம் விளக்கேற்றக்கூடாதுமா. ஆனால் இப்போ நிறைய பேர் நைட்டி போட்டுட்டுலாம் விளக்கேற்றுறாங்க, தவிர்க்க முடியாத ஒரு காரணமாக இருக்குது. ஆனால் சுடிதாரில் கூட விளக்கேற்றலாம், நைட்டியில் மட்டும் விளக்கே ஏற்றக்கூடாதுமா. ஆனால் அது வந்து எல்லாரும் இப்போ பண்ண அதை பண்ணிட்டு தான் இருக்காங்க. கையில் நிறைய கண்ணாடி வளையல் போடலாம் கூட ஒரே ஒரு கண்ணாடி வளையலாச்சும் போட்டு வச்சிருக்கணுமா. அப்போ தான் மங்களகரமாக இருக்கும். அந்த கண்ணாடி வளையலோட சத்தம் வந்து நம்ம வீட்டில் கேட்கும் பொழுது வீட்டில் இருக்க பிரச்சனைகள்லாம் வீட்டை விட்டு ஒன்று ஒன்றா வெளியே போகுமா. அதுக்காக தான். அதே மாதிரிமா கோலம் போடாமல் விளக்கு ஏற்றவே கூடாது. இது ரொம்ப முக்கியமான விஷயமா. ஏன்னா நம்மளுடைய வீதியில் நம்ம தெருவில் மகாலட்சுமி வந்து உலா வருவாங்களாமா. நம்ம வீட்டில் கோலம் போட்டிருக்கு அப்படின்றப்போ நம்முடைய நல்ல தேவதைகளை வீட்டுக்கு அழைக்கிறது ஒரு ஐதீகமா. அதை நம்ம கோலம் போடலன்னு வச்சுக்கோங்கம்மா, அன் அமாவாசை தினங்களை மட்டும் நம்ம கோலம் போட மாட்டோம். அன்னைக்கு நம்ம முன்னோர்கள் வீட்டுக்குள்ளே வருவாங்க. நம்ம கோலம் போடல அப்படின்றப்போ நம்ம வீட்டில் ஏதோ கெட்டது நடந்திருக்கு, சாமி உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே வர மாட்டாங்களாமா. அதனால கண்டிப்பாக நீங்கள் கோலம் போடணும். அந்த கோலம் போடுறது வந்து காலையில் வந்து புள்ளி வச்சு கோலம் போடணுமா, சாயந்தரத்தில் வந்து நீங்கள் பூக்கோலம் போடணும், சரிங்களா? அதே மாதிரி இப்போ ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, எதிர்த்து வீட்டு வாசல் அவன் வீட்டு வாசல் நேராக இருக்குது, நேராக பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்றுறப்போ என்ன பண்ணுவாங்க, ஸ்க்ரீன் போட்டு மூடிடுவாங்க. அந்த விளக்கேற்றுற ஒரு கால் ஓவர் ஆச்சு நிலைவாசல் கதவு நல்லா ஓப்பனாக இருக்கணுமா. அது மாதிரி பண்ணவே கூடாது. ஒரு கதவு வந்துருச்சுட்டு ஒரு கதவு அது மாதிரிலாம் இருக்கவே கூடாது. ரெண்டு கதவு வந்துருச்சு கொஞ்ச நேரமாச்சு வழி விட்டு வைக்கணும். இப்போ உங்கள் வீட்டுக்கு யாருன்னா முக்கியமான ஆள் வராங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, அவங்கள வந்து ஒரு கதவு மூடிட்டு ஒரு கதவு வழியாக வாங்கன்னு சொல்வீங்களா? நம்ம சொல்ல மாட்டோம் இல்லையா? அதே மாதிரி தெய்வங்கள் கூட அது மாதிரி பண்ணால் வரவே மாட்டாங்கம்மா, அவங்க வெளியே போயிடுவாங்க. அதே மாதிரி மாதவிடாய் சமயத்தில் வந்து வீட்டில் விளக்கேற்றி ஒரு பழக்கம் ஆகிட்டு இருக்கும். மாதவிடாய் சமயத்தில் வீட்டில் விளக்கேற்றலைன்னா ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். பிரச்சனையே இல்லை. வீட்டில் குழந்தைங்க ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் பெண் ரெண்டு குழந்தைங்குமே கற்றுக் கொடுங்க வீட்டில் விளக்கேற்றணும்னு சொல்லிட்டு. ஒருவேளை பூஜை அறையில் நீங்கள் தினமே விளக்கேற்றுறீங்கன்னா வீட்டில் இறந்தவர்களை ஃபோட்டோ வச்சு கண்டிப்பாக ஒரு விளக்கேற்றணும். அந்த விளக்கு வந்து வீட்டில் இருக்க பசங்களை ஏற்ற சொல்லுங்கம்மா, உங்க கணவரை ஏற்ற சொல்லுங்கள். டெய்லியுமே எப்படி வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறீங்களோ அதே மாதிரி இறந்தவர்களுக்கு விளக்கம் ஏற்றணும். அவங்க ரொம்ப கவசமாக உங்கள் குழந்தைங்க கூட உங்கள் கணவர் கூட கூடயே இருந்து உங்க நல்லபடியாக பார்த்துப்பாங்கம்மா. நீங்கள் இறைவனை வழிபடும் போது அவங்களுக்கு கூட மனசார நினச்சி வழிபட்டுக்கோங்க, அவ்வளோ ரொம்ப நல்லது. அதனால அந்த விளக்கை நீங்கள் குழந்தைங்களை ஏற்ற வைக்கணும். இந்த மாதிரி மாதவிடாய் டைமில் உங்களால் விளக்கேற்ற முடியலன்றப்போ இந்த மாதிரி குழந்தைங்களை விட்டு விளக்கேற்ற வைங்கம்மா, எந்த ஒரு தவறும் கிடையவே கிடையாது.
சரி, நான் விளக்கு ஏற்றிட்ட அப்புறம் நான் இப்போ சொல்கிற விஷயங்கள் நீங்கள் செய்யவே கூடாதுமா. அதாவது விளக்கு ஏற்றும் பொழுது ரொம்ப பதட்டமாவோ, உங்களால் முடியுது எந்த ஒரு மனக்குழப்பத்தோடையோ ஏதோ அந்த மாதிரி ஏற்றவே கூடாதுமா. விளக்கு ஏற்றின ஒரு பலனே கிடைக்கவே கிடையாது. ரொம்ப நிம்மா நிதானமாக பொறுமையாக. அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து அறக்க பறக்க அறக்க பறப்பார், அது மாதிரிலாம் கூட ஏற்று. விளக்குன்றவே ஒரு ஒளி, ஒரு அமைதி, ஒரு தெளிவு, ஒரு விளக்கம். அதனால் அந்த விளக்கு ஏற்றுறப்போ நம்மளுக்கு தெளிவு கிடைக்கணுமே தவிர ஒரு பரபரப்பாக ஏற்றணுன்ற ஒரு கடமைக்காக, செய்யணுன்ற ஒரு கடமைக்காக அது மாதிரிலாம் நீங்கள் என்னைக்காச்சும் ஏற்றுறீங்கன்னா தயவு செஞ்சு ஏற்றவே ஏற்றாதீங்கம்மா. நீங்கள் விளக்கு ஏற்றாமே விட்டுருங்க. நீங்கள் நல்லா மனசார ஆத்மாத்மா நினச்சி விளக்கு ஏற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லதுமா. ஏன்னா விளக்கேற்றுறதன் மூலயமா நம்ம வீட்டில் நிறைய கஷ்டங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் வெளியே போயிடுமா, சந்தோஷம் மட்டுமே நிறைஞ்சிருக்கும். நம்ம வீட்டில் இருக்க மூதேவி, தரித்திரம், கெட்ட சக்தி, கண் திருஷ்டி, பொறாமை, இந்த மாதிரி நிறைய நம்மளை சுற்றி இருந்துகிட்டே இருக்குமா. நம்மளை சுற்றி எப்படி நல்ல சக்தி இருக்குதோ அதே மாதிரி கெட்ட சக்தி இருந்துனே தான் இருக்குது. அதனால் இந்த இந்த கெட்ட சக்தியை நம்மக்கிட்ட தீர்ந்து போகணும், வீட்டை விட்டு வெளியே போகணும். ஒரு சில பேர் வீட்டிலமா குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயினே இருக்கும். வீட்டுக்கார் எவ்வளோ சம்பாரிச்சாலும் பணம் தங்கவே தங்காது, செலவாயிட்டே இருக்கும். அந்த கணவன் மனைவியும் பார்த்தாங்கன்னா எலியும் பூனையும் மாதிரி சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. இது மாதிரிலாம் உங்கள் வீட்டில் நடக்குதுன்னு வச்சுக்கோங்கம்மா, பிரச்சனையே இல்லை. நீங்கள் விளக்கு ஏற்றுங்க, உங்கள் வீட்டில் இருக்க எல்லா பிரச்சனையும் போகும். நீங்கள் சொல்வீங்க, நான் இவ்வளோ வருஷமாக நான் விளக்கு தான் ஏற்றுனுக்கிறேன், என் வீட்டில் பிரச்சனையே போகலன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் விளக்கு ஏற்றும் பொழுது முழு மனதார நீங்கள் அந்த கடவுள்கிட்ட ஒன்றி போயிட்டு உங்கள் பிரச்சனை என்ன இருக்கோ அந்த விளக்கில் அந்த தீ வைக்கும் பொழுது மனசார வேண்டிக்கோங்க, அது எல்லாமே சீக்கிரமாக சரியாயிடுமா. அதே மாதிரி அந்த திரி இருக்கு இல்லைங்களாமா, விளக்கு ஏற்றுறதுக்கான திரி, அந்த திரி தீர்ந்து போகிற வரையும் எரிய விடக்கூடாதுமா. அதே மாதிரி அந்த விளக்கு தானாக குளிர்ற மாதிரியும் பண்ணவே கூடாது. ஏன்னா அழகான மலர்கள் வச்சு நீங்கள் தான் மலை ஏற்றணும், சரிங்களா? அது தானாக வந்து அவங்களே குளிர்ந்து போகிறாங்க அப்படின்றப்போ, இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு சொந்தக்காரர் வராங்க, உட்காந்து சா அவங்களே சாப்பாடு போட்டுன்னு சாப்பிட்டு அவங்களே போயினே இருந்தால் அது எப்படி நல்லா இல்லை இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம சாமி வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்க நம்ம தான் வர வச்சிருக்கோம் விளக்கேற்றி, அவங்க மரியாதை வீட்டுக்குள்ளே விட்டு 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 போகணும் இல்லைங்களா? ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து தயவு செஞ்சு மரியாதை கொடுத்து அழகாக மலர்களால் அவங்கள வந்து மலையேற்றி விடுங்க. முக்கியமான விஷயம் சொல்ல போகிறோமா, நீங்கள் விளக்கு ஏற்றிட்டீங்க அப்படின்றப்போ எந்த அங்க அமங்கலமான வார்த்தையும் பேசக்கூடாது. அந்த சனியனை, நாயை, இது மாதிரி வார்த்தைகளை பேசுனீங்கன்னா அந்த விளக்கேற்றின பலன் கூட உங்களுக்கு இல்லாமல் போயிடுமா. இது முக்கியமான விஷயம். ஒரு பெண் வந்து ஒரு வீட்டோட தெய்வம் இல்லையாம்மா? ஆமாம், நீங்கள் வந்து ஒரு வீட்டோட தெய்வம் தாம்மா. நீங்கள் ஒரு ஆள் இல்லைன்னா அந்த வீட்டில் எந்த வேலையும் நிச்சயமாக ஓடதான் ஓடாது. ஆனால் நிறைய பேருக்கு நம்மளுடைய வேல்யூவே புரியவே புரியாது. நம்ம இருக்கிறப்ப யாருக்கும் அவங்க நம்ம மேலே ரொம்ப பாசமாக தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு சில பேர் வந்து பாசத்தை வேறு மாதிரி வெளிப்படுத்துவாங்க, அதை நம்மளுக்கு புரிஞ்சுக்கவும் முடியாது. அதனால அவங்க பாசம் காட்டுறாங்களோ இல்லையோ, நம்மளுடைய கடமை நம்ம செஞ்சுதான் ஆகணும் இல்லையா? அதனால நீங்கள் எப்போவுமே தன்னம்பிக்கையாக தைரியமாக குழந்தைங்களுக்கு நல்லா ஆறுதலாக அவங்க துவண்டு போகிற டைமில் அவங்களுக்கு கை கொடுங்க. சும்மா குழந்தைங்க திட்டினே இருக்காதிங்க, குழந்தைங்களை கம்பேர் பண்ணி பேசினே இருக்காதிங்க, கணவரை கணவரை கூட ரொம்ப தொந்தரவு பண்ணியே இருக்காதிங்க. அவர் ரொம்ப தோல்வியாக தோண்டு போயிட்டு வந்துட்டா கூட அவர் கை கொடுத்து தோள் தட்டி கொடுத்து எழுப்பி கொடுங்க, பார்த்துக்கலாம் போங்க, சரி பண்ணிடலாம், அது மாதிரி சொல்லி பாருங்கம்மா. அவங்க அவருக்கு உங்களை ரொம்ப பிடிக்குமா. சரி, விளக்கேற்றுறப்போ அந்த காமாட்சி அம்மன் விளக்கு இருக்குல்லம்மா, அந்த காமாட்சி அம்மன் விளக்கில் ஒற்றை படையில் தான் பொட்டு வைக்கணும். அஞ்சு ஏழு ஒம்பது அது மாதிரி ஒற்றை படையில் தான் பொட்டு வைக்கணும். அதே மாதிரி காமாட்சி அம்மன் விளக்கமா வெறும் தரையில் படுற மாதிரி வைக்கவே கூடாதுமா. அது ரொம்ப விளக்கேற்றின ஒரு பலன் இல்லாமல் போயிடும். ஒரு பச்சரிசி நிரப்பி அது மேலே தான் அவங்கள உட்கார வைக்கணும். ஒரு ஸ்டாண்டு வச்சு அது மேலே தான் அவங்கள உட்கார வைக்கணும். அவங்களுக்கு கொஞ்சம் உயரமாக உட்கார வச்சிருக்கணும், சரியாம்மா? அதே மாதிரி அந்த காமாட்சி அம்மன் விளக்கில் எப்பவுமே எண்ணெய் இல்லாமல் அந்த வற்ற அளவு இருக்கவே கூடாதுமா. அதே மாதிரி காமாட்சி அம்மனுக்கு லைட்டாக அந்த மூஞ்சி பாப்பா சாமிக்கு உடஞ்சா மாதிரியோ தேஞ்சு போனா மாதிரியோ ஸ்டாண்டு உடஞ்சா மாதிரியோ இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதில் விளக்கே ஏற்றக்கூடாதுமா. விளக்கேற்றின பலனே இல்லாமல் போயிடும். அதனால அந்த பூ அந்த காமாட்சி அம்மன் விளக்கு, அந்த பஞ்ச பாத்திரம், தீப தூபம் அதெல்லாம் வச்சுருக்கீங்களா, அதில் எந்த ஒரு நெளிவு சுழிவு எந்த ஒரு வளைஞ்சல் எதுவுமே இல்லாமல் நல்லா இருந்தால் மட்டுமே அதில் விளக்கு ஏற்றுங்கம்மா. அதில் சின்னதாக எதனா பிரச்சனை இருந்தால் கூட அதில் ஏற்றவே ஏற்றாதீங்க. அது அது நீங்கள் விளக்கேற்றின ஒரு பலனும் அது இல்லாமையே போயிடும். அதனால தான்மா சொல்கிறேன், விளக்கேற்றுறதுன்றது வந்து சும்மா ஒரு நெருப்பு வச்சு ஒரு விளக்கேற்றுறதுன்னு கிடையாதுமா. அது நம்ம வீட்டோட ஒளி, தெய்வாம்சம் நம்ம வீட்டுக்கு வர அந்த முக்கியமான விஷயம் நடக்கிறதால விளக்கேற்றின பிறகு முக்கியமான எந்த ஒரு பொருளையும் யாருக்கும் கொடுக்காதீங்க. மகாலட்சுமி நம்ம வீட்டை விட்டு போயிடுவாங்க. விளக்கேற்றின பிறகு நீங்கள் வந்து முக்கியமாக ஒரு சில பேர் விளக்கு ஏற்றிட்டு உடனே வீட்டை கதவு சாத்திட்டு வெளியே போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் போகக்கூடாதுமா. நான் நிறைய நிறைய டைம் இந்த எக்ஸாம்பிள் சொல்லிகிட்டே இருக்கேன். எதுக்காக சொந்தக்காரங்களை சொல்கிறேன்னா, நம்மள இப்போ நீங்கள் ஒரு வீட்டுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வீட்டுக்கு நீங்கள் போனவொடனே அவங்க யாரையாச்சும் கதவு சாத்திட்டு போனால் உங்களுக்கு பிடிக்குமா? அதே மாதிரி நம்ம சாமியை வீட்டுக்கு வர சொல்லி விளக்கு ஏற்றிட்டோம். அது மாதிரி இப்போ நாங்கள் ரொம்ப தூரம் ஒரு வாரம் ரெண்டு வாரம் எங்கேயாச்சும் வெளியே போகிறீங்க அப்படின்றப்போ அப்போ விளக்கு ஏற்றினா கூட பிரச்சனை கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரங்களை வந்து ஏற்றுங்க நம்ம கொஞ்சம் சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் டெய்லியுமே வீட்டில் இருக்கீங்க, சும்மா ஒரு எங்கேனா வெளியே போகிறீங்கன்றப்பெல்லாம் டக்கு டக்குன்னு விளக்கு ஏற்றிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வீட்டில் இருந்துட்டு அதை குளிர வச்சுட்டு அப்புறம் தான் போகணும், சரிங்களாம்மா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.